இப்போ எல்லா திராவிட கட்சிகளுமே ஏன் வந்து திமுக அதிமுக கூட்டணிக்குள்ளே போயிட்டு பாஜகவை தனித்து விடணும்னு முடிவு பண்ணுதுன்னா, அது ஒரு சீட்டை கூட ஜெயிச்சிடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் சொல்லிகிட்டு இருக்கு. கால் ஊன்றவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலுக்கு வந்து லெக்குன்னு பேர். இப்போ முக்கால் வரைக்கும் வந்துட்டாங்க. இப்போ மீதி இருக்கிற கால் தான் பிரச்சனை, அந்த குவார்டர். ஸோ இப்போ சூழ்நிலை என்னவாயிடுச்சுன்னா, பிஜேபி வரப்போகுது அப்படின்னு தெளிவாக தெரிந்த போது அவர்கள் தங்களுக்குள்ள மறைமுகமான கூட்டணி எப்படி பண்ணலாம், அண்ணாமலை ஐயாவுக்கு என்ன மாதிரியான வரவேற்பு இருக்குங்கிறதும் மக்கள் அதை எப்படி எடுத்துக்கிறாங்கிறது தான் முக்கியமே ஒழிய, ஆர்எஸ் பாரதியோ அல்லது ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் வாயே திறக்காத கேபி முனுசாமி அவர்களோ, இப்போ நிறையா பேசுகிற கேபி இவங்கெல்லாம் பங்காளிகள்னு ஏற்கனவே சொல்லிட்டு தானே இருக்காங்க. தாமரை எப்படி கொடுத்தீங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் மவுண்ட் பேட்டனுக்கு லெட்டர் எழுதி எப்படி இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்தீங்கன்னு கேட்டாருன்னா, மவுண்ட் பேட்டன் ஐயா ஊரில் வேற இல்லை, உலகத்திலே இல்லை, அதனால ரொம்ப கஷ்டமாயிடும். ஜெயலலிதா அம்மாவை இன்னி வரைக்கும் அண்ணாமலை ஐயா வந்து விமர்சித்ததில்லை, ஏசியதில்லை, போற்றி இருக்கிறார். அப்படித்தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் திமுக அப்படி பண்ணலையே. திமுக என்ன வேணாலும் பண்ணிச்சே. ஒரு பெண்ணுங்கிறதுனால மட்டுப்படுத்த முடியும்னு நினைச்சாங்க, பயமுறுத்த முடியும்னு நினைச்சாங்க. எல்லா விதமான தவறுகளையும் செய்துவிட்டு இறந்துட்டாருங்கிற ஒரே காரணத்துக்காக அவரை நீங்கள் இன்னிலேருந்து பாராட்டுவீங்க அப்படின்னு சொன்னால் அது கேட்கறதுக்கு நல்லா இல்லை. இந்த வாட்டி ஹீரோவா அண்ணாமலை ஆக போறாருங்கிறது தான் முக்கியமே ஒழிய ஜீரோங்கிறது யாருங்கிறத பற்றி நமக்கு அக்கறை இல்லை. 543 சீட்டில் 343 சீட்டில் தான் இது வரைக்கும் பிஜேபி விளையாடுது. 200 சீட்டில் 3 தேர்தலை அது ஜெயிக்கவே இல்லை. ஆக 343க்குள்ளேயே தான் அவங்க 282, 303 அப்படிங்கிற நிலையில உயர்ந்து வந்திருக்காங்க. இந்த 195 சீட்டும் கேரளாவில் 12 தொகுதிக்கும் அவங்களால தைரியமாக சொல்ல முடியுது, தெலுங்கானாவில் சொல்ல முடியுது அப்படின்லாம் சொன்னால் ரொம்ப தெள்ள தெளிவாக அவங்க அந்த எலெக்ஷனில் ஒரு பர்செப்ஷன் எப்போதுமே முக்கியம். யார் வெல்லுவாங்கங்கிற நம்பிக்கையை முதல்ல எடுத்த உடனே கொடுக்கணும். நிர்மலா சீதாராமன் அம்மாவால் எங்கே வேணாலும் நிற்க முடியும், எங்கே வேணாலும் ஜெயிக்க முடியும். கும்மிடி பூண்டியை தாண்டாத கட்சிகள்லேருந்து இந்த மாதிரியான வீரவசனங்கள்லாம் பேசும்போது கொஞ்சம் பார்த்துக்கணும். ஒசூரில் போய் தாக்கல் பண்ணுறீங்க, அப்புறம் வாபஸ் வாங்கிக்கிறீங்க. கர்நாடகா தேர்தலில் போய் தாக்கல் பண்ணுறீங்க, அப்புறம் வாபஸ் வாங்கிக்கிறீங்க. இதெல்லாம் ஒரு அளவுக்கு மேலே உதார விடக்கூடாது.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு TDS Ravi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று RS Bharathi ஒரு மேடையில் பேசும்போது சொன்னார், நாங்கள் வந்து பாஜகவை தாக்கி பேசுகிறோம், ஆனால் வந்து அதிமுகவை தாக்கி பேசல, பார்க்கவே பாவமாக இருக்குது, நாங்கள் என்ன இருந்தாலும் நாங்கள் சேரதான் போகிறோம், நாங்கள் பங்காளிகள் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. ஸோ பாஜகவும் அதிமுகவும் சேர மாட்டாங்க அப்படின்றதும் SR Sekar அவர்களும் பேசும்போது இது அஃபிஷியலாகவே எடுத்துக்கோங்க, இனிமேல் வந்து கூட்டணியே கிடையாது ஏடிஎம்கே கூட அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார் ஒரு மேடையில் பேசும்போது. ஸோ வந்து இந்த ஏடிஎம்கேயும் டிஎம்கேயும் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா வர காலகட்டத்தில்?
இல்லை, எப்படி சேருங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது மறைமுகமாக தான் சேரும். ரெண்டு திருடர்கள் வந்து திட்டம் எப்படி போடுவாங்க?
ரெண்டு போலீஸ்காரர்கள் திட்டம் எப்படி போடுவாங்க அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக மறைமுகமாக தான் பண்ண முடியும். மறைமுகமாக எப்படி பண்ணலாம் அப்படின்னா, பாஜக வரவே கூடாது தமிழ்நாட்டில் அப்படின்னு நினச்சா, இப்போ எல்லா திராவிட கட்சிகளுமே ஏன் வந்து திமுக அதிமுக கூட்டணிக்குள்ளே போயிட்டு பாஜகவை தனித்து விடணும்னு முடிவு பண்ணுதுன்னா, அது ஒரு சீட்டை கூட ஜெயிச்சிடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் சொல்லிகிட்டு இருக்கு. கால் ஊன்றவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலுக்கு வந்து லெக்குன்னு பேர். இப்போ முக்கால் வரைக்கும் வந்துட்டாங்க. இப்போ மீதி இருக்கிற கால் தான் பிரச்சனை, அந்த குவார்ட்ரு. ஸோ இப்போ சூழ்நிலை என்னவாயிடுச்சுன்னா, பிஜேபி வரப்போகுது அப்படின்னு தெளிவாக தெரிந்த போது அவர்கள் தங்களுக்குள்ள மறைமுகமான கூட்டணி எப்படி பண்ணலாம், இவங்க ஒரு 15 தொகுதிக்கு வேற ஆளுக்கு கூட்டணிக்கு அதை சீட்டு கொடுக்கணும், அவங்க ஒரு 15க்கு கொடுக்கணும், அங்கே டம்மிஸை நிறுத்த முடியும், இப்படியெல்லாம் பண்ணலாம்.
ஏன்னா அவர் ஏடிஎம்கே தன்கிட்ட இழுத்து அந்த மாதிரி பேசுறது இல்லாமல் அவர் என்ன சொன்னார்னா, எம்ஜிஆர் அவர்களுக்கு நான் ஒரு செல்ல பிள்ளை தான், துரைமுருகனும் அப்படிதான், நான் வந்து எம்ஜிஆர் கூட அதிமுகவில் போகாதது அவருக்கு ஒரு வருத்தம், ஸோ அதனால தான் அந்த இடத்துக்கு ஜெகத் ரட்சகனே வந்தார், இல்லைன்னா ஜெகத் ரட்சகன் ஒரு மனுஷனே வந்திருக்க மாட்டான்ற அளவுக்கு அவர் ரொம்ப ஒரு க்ளோஸ்னஸ் காட்டி, அதாவது வரப்போகிற இந்த தேர்தலில் வந்து ஏதாவது வாக்கு இந்த பக்கம் இழுக்கிறதுக்காக இருக்கும்.
இல்லை அது இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜெகத் ரட்சகனையா அதனால ஒன்றும் வருத்தப்படலை. ஏன்னா 1,75,000 கோடிக்கு மேலே அவருக்கு நல்ல ஆதரவு இருக்குது, பிணறைகள்லாம் இருக்குது, எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அவர் நல்லா தான் வந்துட்டார், அது வேறு விஷயம். ஆனால் கலைஞர் ஐயாவுடைய நினைவு நாள் முதல் இவங்க பேசும்போது எல்லாமே எம்ஜிஆரை பாராட்டுவதும், யாரை சர்வாதிகாரி அடங்காப்பிடாரி அப்படின்லாம் திட்டினாங்களோ அந்த ஜெயலலிதா அம்மையார் அம்மையார்னு சொல்கிறதும், இதெல்லாம் தொடர்ந்து இவங்க பண்ணுறதுக்கு காரணமே அதிமுக வாக்க திமுக பக்கம் இழுக்கணுங்கிறதுக்காக தான். கடந்த 20 வருடமாக திமுக வளர்ந்துருக்குன்னு நீங்கள் பார்க்குறதாக இருந்தால் யாரோ ஒரு அதிமுகவில் கூட்டிகிட்டு வந்து தான் வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனால் அதிமுகவுக்கு நான் எப்போதுமே ஒரு கிரெடிட் கொடுப்பேன். அது என்னென்னா, எத்தனை பேரை இழுத்தாலும் அதிமுக திரும்ப தன்னுடைய வாக்கை 2021 வரைக்கும் தக்க வச்சிருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் முதல் முறையாக தமிழ்நாட்டில் முக்கோண தேர்தல் அப்படின்னு நடக்கும் போது, 3 சித்தாந்தங்கள் மோத போகுது அப்படின்னும் பொழுது அண்ணாமலை ஐயாவுக்கு என்ன மாதிரியான வரவேற்பு இருக்குங்கிறதும் மக்கள் அதை எப்படி எடுத்துக்கிறாங்கிறது தான் முக்கியமே ஒழிய, ஆர்எஸ் பாரதியோ அல்லது ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் வாயே திறக்காத கேபி முனுசாமி அவர்களோ, இப்போ நிறையா பேசுகிற கேபி இவங்கெல்லாம் பங்காளிகள்னு ஏற்கனவே சொல்லிட்டு தானே இருக்காங்க.
சார், நீங்கள் முக்கோண தேர்தல்னு சொன்னீங்க, அதை நாளை எடுத்துக்க முடியாது, நாம் தமிழரும் அதுக்குள்ள வரும் தான்.
இல்லை கோணம்னு எடுக்கும்போது அதை அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. அது வந்து ஒரு கூட்டணின்னு எடுத்துக்கிறதா இருந்ததுன்னா சீமான் ஐயா வந்து தொடர்ந்து தன்னுடைய கட்சியை வளர்த்துக்கிறதுக்கான முயற்சிகள் எல்லாம் எடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. அது வேற விஷயம். இப்போ சின்னம் பறிப்பு எடுத்துங்கிறதுக்காக வேற தாமரை எப்படி கொடுத்தீங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் மவுண்ட் பேட்டனுக்கு லெட்டர் எழுதி எப்படி இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்தீங்கன்னு கேட்டாருன்னா, மவுண்ட் பேட்டன் ஐயா ஊரில் வேற இல்லை, உலகத்திலே இல்லை, அதனால ரொம்ப கஷ்டமாயிடும். ஆனால் நான் தமிழருடைய போக்கு வந்து இன்னி வரைக்கும் தெள்ள தெளிவாக இருக்கிறதுக்கு காரணம் அவங்க கூட்டணின்னு ஒன்றுத்துல போய் சிக்கலை. என்னைக்கு கூட்டணின்னு வைக்கிறாங்களோ அன்னைக்கு 2011லேருந்து விஜயகாந்த் ஐயாவுக்கு எப்படி ஒரு இரக்கம் வந்ததோ அதே மாதிரியான இரக்கம் நாம் தமிழருக்கும் வரும். ஸோ இப்படியே அவங்க கொண்டு போகிறது தான் நல்லது.
அதை தான் அவரும் நிலைநிறுத்துறாரு. என்ன சொல்றாருன்னா, விஜயகாந்த் ஜெயலலிதாவுக்கு பிறகு நான் தான் கூட்டணி இல்லாமல் தனியா நிற்கும் ஒரு தலைவன் அப்படின்னு அவர் சொல்றார்.
உறுதியாகவே. ஆனால் அதில் ஜெயலலிதா அம்மாவை அவர் சேர்க்கவே முடியாது. ஏன்னா ஜெயலலிதா அம்மாவுடைய போராட்டமே வேற.
ம்.
அதிமுகவில் தன்னை ஏற்றுக்கொள்வதற்காக 89இல் தனியாக இருந்து போராடி அப்புறம் 91இல் அதை பெரிய அளவில் கொண்டு வந்து அந்த வரலாறே வேற. நம்ம அரபிக்கடலையும் அண்ணா ஸ்விம்மிங் பூலையும் கம்பேர் பண்ணக்கூடாது. நான் யாரையும் தாழ்த்தி சொல்லலை, நான் உதாரணங்களை தான் சொல்கிறேன்.
ம்.
ஸோ அந்த வகையில் வந்து அப்படி பேசிடக்கூடாது. ஆனால் விஜயகாந்த் ஐயா கிட்டேருந்து சீமான் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னன்னா, கூட்டணின்னு போயிட்டீங்களா அதற்கப்புறம் அதற்கான மரியாதை கொடுக்கணும். விஜயகாந்த் ஐயா தப்பு பண்ணது கூட்டணி போனதுனால இல்லை, போகாமல் இருந்திருந்தால் அவர் அதற்கு பிறகான வளர்ச்சியை பெருசாக பார்த்துருக்க மாட்டார்.
ம்.
படிக்கட்டில் எத்தனை முறை ஏற முடியும், லிஃப்டில் சரன்னு போயிடலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு சூழ்நிலை. ஆனால் 2011 ஊராட்சி மன்ற தேர்தலில் அவர் எடுத்துக்கிட்ட நடவடிக்கை தான் அவரை வந்து சுத்தமாக இறக்கி விட்டது. அந்த பாடத்தை மட்டும் சீமான் ஐயா கற்றுக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. ஆனால் நான் கோணம்னு சொன்னது எப்படின்னா, திமுகவையும் அதிமுகவையும் ஒற்றுமைப்படுத்தலாம், வேற்றுமைப்படுத்தலாம்.
ம்.
அதிமுகவையும் பிஜேபியும் ஒற்றுமைப்படுத்தலாம், வேற்றுமைப்படுத்தலாம். ஆனால் பிஜேபியும் திமுகவும் ஒன்றுபட போவதும் இல்லை. ஏன்னா அது வந்து போல்ஸ் அப்பார்ட்.
ம்.
அதனால தான் இது மூணு கோணம்ங்கிற அடிப்படையில் நம்ம சொல்கிறோம்.
அதே மாதிரி இப்போ நீங்க சொன்னீங்க சீமான் அவர்கள் வந்து தனித்து நின்னாலும் அவர் வந்து இப்போ ஏதாவது ஒரு அரசியல் தலைவர் வந்து தவறு செஞ்சாங்கன்னா தவறு அதை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஒரு இப்போ இந்த கட்சியா நான் வந்து தப்பு தான் சொல்லுவேன்னு கிடையாது. அவர் திமுகவை நல்லதும் சொல்லியிருக்கார், கெட்டதும் சொல்லியிருக்கார். அதிமுக பாஜகவாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு மல்டிபிள் இதில் தான் அவர் வந்து பேசியிருக்கார். அந்த ஒரு நிலையில அவர் திருமாவளவனாக இருக்கட்டும், அதே மாதிரி ராமதாஸ் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அவர்களை வந்து திட்டி அரசியல் செய்ய நான் இங்கு வரவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ இந்த சிறு குறு கட்சிகள் சொல்ற மாதிரி தான் நம்ம வந்து விசிகாவையும் பாமகவையும் வந்து பொதுவாக சொல்லுவாங்க. ஸோ அந்த கட்சிகளை தன் கூட கூட்டணி சேர்ப்பதற்காக இப்பவுமே ஒரு இது போட்டு வைக்கிறாருன்னு தோணுதா?
சீமான் ஐயாவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நாமெல்லாம் ஸ்கூலில் படிச்சிருக்கோம், அப்புறம் காலேஜில் படிச்சிருக்கோம். காலேஜுக்கு போகலைன்னா நம்ம படித்தவர்களாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டோம், அது வேறு விஷயம். அவர் இன்னும் ஸ்கூல்லேயே தான் இருக்கார். அதாவது திட்டுவதில்லை அரசியல். சுப்புடுன்னு ஒருத்தர் இருப்பார், அவர் எல்லாரையும் விமர்சிச்சுட்டு இருப்பார். அவருக்கு நல்ல பாண்டித்யம் உண்டு, அற்புதமான பாண்டித்யம் உண்டு. ஆனால் அவர் திட்டிக்கிட்டே இருப்பார். அதனால என்ன ஆகும், ஒரு பேட்டர்னைஸ் பண்ணி ஒரு முத்திரை குத்தி உட்கார வச்சிருவாங்க. அந்த மாதிரி சீமான் ஐயா திட்டுகிறாரே ஒழிய தீட்ட மாட்டேங்கிறார். தீட்டுவது என்பது நீ இந்த தவறை செய்த, நானாக இருந்தால் அதை இப்படி செய்திருப்பேன்னு சொல்றது. நீ இந்த தவறை செய்த, நானாக இருந்தால் இப்படி செய்திருப்பேன் அப்படின்னு சொல்றது. அதை சொல்லுவதே இல்லையே, கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசமே இல்லையே, எல்லாமே டிஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசமாக தானே இருக்கு. அதாவது சுட்டி காட்டுவதுங்கிறது பத்திரிகையே செஞ்சிருமே, நீங்க சொல்ல மாட்டீங்களா? ஒரு ரோட்ல போறீங்க, ஒருத்தர் வண்டியை தப்பா ஓட்டுறாரு, உடனே நீங்க திட்ட மாட்டீங்களா? எப்படி ஓட்டணும்னு அவருக்கு சொல்லிக் கொடுக்கறது தானே ரொம்ப முக்கியம். அந்த வகையில சீமான் ஐயா இன்னும் ஸ்கூலை தாண்டி காலேஜுக்கே வரல அப்படிங்கிறது தான் அவருடைய பிரச்சனையா இருக்கு. அவரோட யார் கூட்டணி சேர்த்தாலும், அவருக்கென்று ஒரு நிலையை வைத்துக்கொண்டு கூட்டணிக்குள்ள சேர்த்தாலும் அவர்களுடைய நிலைப்பாடும் அப்படியே தான் இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பாமக இதை முயற்சி செய்தது.
பாமக இதை முயற்சி செய்தது, ஆனால் அதில் சக்சீட் பண்ண முடியல.
நாம் தமிழர் கூட செய்தது.
ஏன்னா அந்த நான் என்கின்ற ஒரு சுச்சுவேஷனை இவங்க யாரும் ஒத்துக்கவே மாட்டாங்க. அதான் பிரச்சனை. காங்கிரஸாலே முடியலையே. இந்தி கூட்டணி வரும்போது நம்ம தொடர்ந்து என்ன சொன்னோம், ஐயா 19ல ஒரு கட்சியா நீ நிந்தினா தான் இந்த கூட்டணி நிற்கும், நான் தான் கெத்து அப்படின்னு காட்டினேன்னா தப்பாயிடும்னோ. அதுதானே இப்போ நடந்துட்டு இருக்கு.
நீங்க சொன்ன மாதிரியே இப்போ அதிமுக திமுக வந்து வெளிப்படையாக ஒரு கூட்டணியை காட்டாது, அவங்க வந்து திருட்டுத்தனமா பின்னாடி தான் காட்டுவாங்க அப்படின்னு.
போலீஸ் மாதிரி கூட காட்டுவாங்க.
இப்போ அண்ணாமலை அவர்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் முதல்ல அந்த உரசல் வந்ததே ஜெயலலிதா அவர்கள் வந்து கைதியாக ஜெயிலுக்கு சென்றவர் தான் அப்படின்னு அண்ணாமலை சொன்னதுதான். பார்க்கும்போது ஆர்.எஸ். பாரதி அவர்கள் நேற்று பேசும்போது அவரும் என்ன ஒரு விஷயம் சொல்றாருன்னா, அம்மா மேலே கேஸ் போட்டதே நான் தான், என் கூட என்னதான் இருந்தாலும் அதிமுக காரங்க பார்க்கும்போது என்கிட்ட சிரிச்சு பேசுவாங்க, ஆனால் இந்த கேஸ் நான் தான் போட்டேன் அப்படின்றதுக்கப்புறம் என்னை பார்க்கும்போது பெருசாக அவங்க இது பண்ணாமல் தான் போவாங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த உரசல் ஆரம்பிச்சது அப்போ அப்படின்ற போது கேஸ் போட்டவரே ஆர்.எஸ். பாரதி அப்படின்ற போது ஒரு மறைமுகமான ஒரு பந்தம் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இல்லை. ஏன்னா அண்ணாமலை ஐயா தொடர்ந்து ஜெயலலிதா அம்மாவை பாராட்டிகிட்டே வந்தார், பாராட்டிட்டு தான் வந்தார், போற்றி வந்தார், ஆராதிக்கலை, அவ்வளவுதான். ஏன்னா ஒர்ஷிப் பண்றது பிஜேபி காரியகர்த்தாவுடைய வேலை இல்லை. ஒரு பேட்டியில கேட்கப்பட்ட 17 கேள்வியில ஒரு கேள்விக்கு பதில் சொல்லும் பொழுது அவர் சொன்ன விடை ஜெயலலிதா அம்மாவுக்கு பொருந்துவதாக வந்தது. ஏன்னா அந்த கேள்வி கேட்டவருடைய நோக்கமே 91ங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார் அப்படிங்கிறத தவிர அந்த தப்பு செய்யலை. ஆனா இவங்க கட்டமைப்பாங்க, இப்படித்தான் கட்டமைப்பாங்க, அவங்க அந்த வேலையை பண்ணிட்டு போட்டோம். ஜெயலலிதா அம்மாவை இன்னி வரைக்கும் அண்ணாமலை ஐயா வந்து விமர்சித்ததில்லை, ஏசியதில்லை, போற்றி இருக்கிறார். அப்படித்தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் திமுக அப்படி பண்ணலையே. திமுக என்ன வேணாலும் பண்ணிச்சே. ஒரு பெண்ணுங்கிறதுனால மட்டுப்படுத்த முடியும்னு நினைச்சாங்க, பயமுறுத்த முடியும்னு நினைச்சாங்க. எல்லா விதமான தவறுகளையும் செய்துவிட்டு இறந்துட்டாருங்கிற ஒரே காரணத்துக்காக அவரை நீங்க இன்னிலேருந்து பாராட்டுவீங்க அப்படின்னு சொன்னா அது கேட்கறதுக்கு நல்லா இல்லை.
இப்போ சனாதனத்தை பற்றி ஒரு சர்ச்சையான விஷயத்தை வந்து உதயநிதி அவர்கள் பேசி அவர் சில மாதங்களுக்கு முன்னாடி அவர் பேச ஆரம்பிச்சு
இப்பதானா தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு. ஆமா, பாவம், அவர் என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதை பேசுவார்.
அது வந்து ஒரு கேஸும் போடப்படுது. அது மேலே ஒரு 6 மாநிலங்களில் வந்து அதில் ஒரு கேஸ் இருக்குது. இப்போ வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு சாதாரண ஒரு நார்மலான மனுஷன் கிடையாது, நீங்கள் ஒரு அமைச்சர் பதவியில் இருக்கும்போது உங்களுடைய கோட்பாடுகள் என்ன நீங்கள் பேசணும் அப்படின்றத பார்த்து தான் நீங்கள் பேசணும் அப்படின்றத வந்து ஒரு காட்டமாக சொல்லியிருக்காங்க. உதயநிதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் என்ன சொல்லி பேசினேன் அப்படின்றதுல எனக்கு நல்ல இது இருந்தால் நான் பேசுகிறேன், ப்ளஸ் எனக்கு வந்து இந்த 6 மாநிலங்களில் வந்து என்னோட கேஸை வந்து எனக்கு போகிறதுக்கு இது கஷ்டமாக இருக்கிறதுனால எல்லாத்தையும் ஒரு இடத்துல காமனாக வந்து டீல் பண்ணுறதுக்கான இது எனக்கு கொடுக்க வேணும், அண்ட் நான் எல்லாத்தையும் தைரியமாக வந்து நான் நேரிடுறதுக்கும் வந்து தயாராக இருக்கேன்.
இல்லை, ஒரு குற்றம் சுமத்தப்பட்டவராக ஒருத்தருக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அந்த உரிமையை அவர் பெற்றுக்கொள்ளலாம், அதில் எந்த தப்பும் இல்லை. அந்த மாநாட்டிலேயே தொடங்கும் போதே நான் அமைச்சர் என்று தெரிந்துதான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு தான் பேசினார். அதை தான் அவர் வந்து மறுதளிக்க நினைக்கிறார். கோர்ட் அதை வந்து காட்டி கொடுத்துரும். நான் அமைச்சர், இவர் அமைச்சர் இல்லைன்னாலும் நீங்கள் அமைச்சர் தான், நான் பேசிட்டு போகலாம். ஆனால் நீங்கள் அதை சுட்டி காட்டுகிறீர்கள், நான் அமைச்சர் என்று தெரிந்துதான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் பேசியிருக்கார். அதற்கான நீதிமன்றம் தெள்ள தெளிவாக அதை ஹேண்டில் பண்ணும். பட் ஒரே இடத்துல கொண்டு வாங்க, ஃபாஸ்ட் ட்ராக்காக கொண்டு போங்க, இதெல்லாம் ஒரு குற்றம் சுமத்தப்பட்டவர் கேட்கக்கூடிய உரிமை தான். அது அவருக்கு நீதிமன்றம் கொடுப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆனால் குஷ்புவை டீல் பண்ணும்போது இவங்க அப்படி பண்ணலை. ஊர் ஊரா கேஸ் போட்டாங்க. ஊர் ஊராக அந்த அம்மா போய் பதில் சொல்லிச்சு. அண்ணாமலை ஐயாவுக்கு மான நஷ்ட வழக்கு போடுவேன்னு சொல்லி ஊர் ஊராக கூப்பிடுவேன்னு சொன்னாங்க. ஒரு ஊருக்கு வந்ததுக்கே மொத்தமாக பயந்துட்டு ஐயா மானமெல்லாம் போனதோடு முடிஞ்சு போச்சு, தயவு செஞ்சு நான் இனிமேல்ட்டு கேஸ் எல்லாம் போடலைன்ட்டு ஒதுங்கிட்டாங்க. இதெல்லாம் நம்ம இந்த கான்டெக்ட்ல புரிஞ்சுக்கணும். இல்லை அப்பப்போ ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குமா, மறந்துடுவோம்.
இப்போ மோடி அவர்களுடைய ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல வந்து திருநெல்வேலியில வந்து தற்போது பஸ் ஸ்டாண்ட் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அதுல வந்து பெரியாருடைய பேர் வச்சு தான் பெரியார் பேருந்து நிலையம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒரு காணொலி கூட இப்போ வைரலாக போயிட்டு இருக்கு. ஒருத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க பிறந்தவர் வந்து வஉசி அவர்கள், அப்புறம் பாரதியார் அவர்கள், வாஞ்சிநாதன் அவர்கள், இவங்க எல்லாம் இருக்கும்போது எதுக்கு பெரியாருடைய பேர் வந்து அங்கே போடப்படணும், அதனுடைய தேவை என்ன, அதுவும் இது வந்து மத்திய அரசுடைய ஒரு திட்டம், இங்க எதுக்கு அதை போடணும் அப்படின்னு கேட்குறாங்க.
வஉசி, ஓட்டப்பிடாரம்.
ஆனா இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, பெரியாரும் ஒரு கூட்ட மக்களுக்கான ஒரு தலைவர் தான், திராவிடத்தின் தலைவர் அப்படின்னு பேசுறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கோ பஸ் ஸ்டாண்டுக்கோ பெயர் வைக்கிறதுங்கிறது காங்கிரஸாக இருந்ததுன்னா நேரு, இந்திரா, ராஜீவ்காந்தின்னு வைப்பாங்க.
ம்.
திமுகவாக இருந்ததுன்னா ஈவே ராமசாமி ஐயா, அண்ணாதுரை ஐயான்னு வைப்பாங்க. அது வந்து ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கிறது.
ம்.
ஆனால் ஸ்மார்ட் சிட்டிங்கிறதுனால இந்த இடத்துல வந்து விவாதம் வரும். ஆனால் திருப்பூரில் ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டினாங்க. அந்த இடத்துல வந்து கலைஞர் கருணாநிதி பஸ் ஸ்டாண்டுன்னு பேர் வச்சாங்க. திருப்பூருக்கும் அவருக்கும் நேரடி சம்பந்தமே கிடையாது. அங்கே அவர் ஜெயிக்கவும் இல்லை, அந்த இடத்துல அவருக்கு வேலையும் கிடையாது. அந்த இடத்துல அவருக்கு வந்து பெயர் வச்சாங்க. ஸோ பெயர் வைக்கிறதுங்கிறது இவங்க ஆட்சியில் இருக்கிறதுனால எந்த முயற்சி வேணாலும் எடுக்கலாம். அதை நீதிமன்றம் இருக்கு, பார்த்துக்கொள்ளும். அந்தந்த திட்ட அதிகாரிகள் இருக்காங்க, அவங்க பார்த்துக்குவாங்க. இது எல்லாம் இவங்க ஏன் விமர்சன பொருளாக வர்றதுன்னா, இப்போ நீங்கள் கேட்ட இந்த கேள்விக்கு நான் ஈவே ராமசாமி ஐயா பற்றி ஏதாவது சொல்லணும், அது சொல்லும்போது உடனே அது வந்து ஒரு கோபத்தை ஏற்படுத்தணும். இந்த தூண்டுற வேலைக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாங்களே ஒழிய இவங்க பேர் எடுக்கணுங்கிறதுக்காகலாம் பண்ணுறதில்லை. அப்படி வைத்திருந்தால் ஏற்கனவே பல வாட்ஸ்அப்பில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அண்ணா அறிவாலயத்தில் ஏன் ஈவே ராமசாமி ஐயாவுக்கு ஒரு சிலை வைக்கவில்லை அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்களா இல்லையா? கேட்டிருக்காங்களா? அதுக்கு பதில் எதையாவது ஒரு கட்டத்தில் சொல்லட்டும். அண்ணா அறிவாலயத்தில் பேர் வைக்கக்கூடாதா? அறிவாலயம்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக அந்த இடத்துல ஈவே ராமசாமி இருக்கக்கூடாதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும்ல.
அதே மாதிரி 2014 தேர்தல் நீங்க நிறைய அனலைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த அடிப்படையில் கேட்குறேன்.
24 தேர்தல், 14 தேர்தல், ஓகே.
ஆமாம், இல்லை 2014 தேர்தலில் வந்து ஏடிஎம்கே 37 சீட்டும் டிஎம்கே 0 அப்படின்ற கணக்கில் இருந்தது. ஆனால் அடுத்த ஒரு 5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே உல்டாவா அது இவங்க வந்து 38 சீட்டும் ஏடிஎம்கே வெறும் ஒரு சீட்டில் வந்து வந்து நின்னாங்க. ஸோ இப்போ வரப்போகிற எலெக்ஷனில் திரும்பவும் ஏதாவது ஒரு கட்சிக்கு 0 அப்படின்ற ஒரு முத்திரை கிடைக்கும்?
இல்லை, இந்த 14 19 நீங்கள் கம்பேர் பண்ணக்கூடாது.
ம்.
14ன் போது ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க, 19ன் போது ஜெயலலிதா அம்மா இல்லை.
ஓகே. ம்.
ஸோ அதுக்கும் இதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது, அதை கம்பேர் பண்ணக்கூடாது. 98ஐயும் 99ஐயும் கம்பேர் பண்ணுங்க.
ம்.
98ல் பிஜேபியோட அதிமுக வந்து போட்டி போடுது.
ம்.
96ல் பட்டுப்புடவையும் செருப்பையும் கதை சொல்லி அதிமுகவை புதைச்சிட்டு தான் நினச்சி புல்லெல்லாம் முளைச்சிருச்சு பாருங்களாம் நீங்கள் சொன்னீங்க. 99ல் அவங்க அடித்து, 98ல் அடித்து தூக்கி வந்தாங்க. வந்துட்டு 13 மாசத்துல அந்த ஆட்சி கலைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கு ஆளானாங்க ஜெயலலிதா அம்மா. ஆனால் 99ல் நீங்கள் தேர்தல் நடத்துறீங்க, அந்த இடத்துல ரிசல்ட் என்ன வந்தது?
பூஜ்ஜியம்னா பூஜ்ஜியம் ஆயிருக்கணும் இல்லை, குற்றச்சாட்டு அவங்க பேர்ல தானே ஆகலையே.
ம்.
ஸோ ஜெயலலிதா அம்மா இருக்கிற வரைக்குமான அதிமுகவும் இன்னைக்கு நடந்த அந்த 2019 தேர்தலையும் நீங்க கம்பேர் பண்ணக்கூடாது. ஆனால் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் 38-0ங்கிறத 39-0ங்கிறத அது பல முறை கொடுத்துருக்கு. ஏன்னா ரொம்ப தெள்ள தெளிவாக ஆத்தென்டிகேட்டடாக முடிவு பண்ண கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழும். நம்ம வந்து தொலைக்காட்சியில் பல தொகுதிகளை வந்து அனலைஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமா.
17 தேர்தல் மூலமாக ஒவ்வொரு தேர்தலிலும் வைக்கப்பட்ட கேள்விக்கு அந்த தொகுதி என்ன மாதிரியான பதில் சொல்லிச்சுங்கிறத வச்சு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாட்டி ஹீரோவா அண்ணாமலை ஆக போறாருங்கிறது தான் முக்கியமே ஒழிய ஜீரோங்கிறது யாருங்கிறத பத்தி நமக்கு அக்கறை இல்லை.
அதே மாதிரி இப்போ நீங்க சொன்ன அந்த ஏடிஎம்கேவோட கணக்கு நீங்க சொன்னீங்க. அதே மாதிரி திமுகவும் அப்படி தானே இருந்தது. 2014 கருணாநிதி அவர்கள் இருக்கும்போதே அவங்களுக்கு அப்போ ஒரு 0, அது பிறகு ஒரு பெரிய ஓவர்கமாக 38 அப்படின்றத வந்து எடுத்துட்டாங்க. அப்போ இந்த ஒரு தேர்தல் அப்படின்றத போது இங்கே வந்து கலைஞரும் இல்லை, ஜெயலலிதா அவர்களும் இல்லை. இங்கே இருக்கிறது வந்து இபிஎஸ் அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை அவர்கள் ஒரு புது முகமாக இருந்தாலும் அவருக்குன்னு ஒரு மவுஸ் வந்து இங்கே ஏற்பட்டுடுச்சு. ஸோ இது வந்து
19ல அண்ணாமலை ஐயா வந்து இந்த இன்னைக்கு இருக்கிற அந்த மவுசோட இல்லை.
ஆமாம் ஆமாம், அப்போ இல்லை, இப்போ நான் சொல்கிறேன். இப்போ அந்த பீரியட்ல இருக்கும்போது இப்போ அது எந்த மாதிரி மாறும்?
ஆமா,
ஏன்னா அதான் நான் திரும்பவும்
இல்லை, எனக்கு வந்து 2024 தேர்தல் முடிவு இன்னைக்கு இந்த நிமிஷத்துல நீங்க கேட்பீங்க அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பா வந்து 13 13 13ன்ட்டு போயிடுவேன்.
ம்.
இது வந்து சாதாரணமாக சிம்பிளா சொல்ற ஒரு கதை இல்லை. சென்னை அண்ட் அதை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் திமுகவுக்கு ஒரு ஆளுமை இருக்கு. ஆனால் இந்த 6000 ரூபாயை வைத்துக்கொண்டு மக்கள் அதெல்லாம் மன்னிச்சிருவாங்களான்னு என்ன கேட்டால் எனக்கு தெரியாது.
ம்.
தூத்துக்குடி இந்த மாதிரி, திருநெல்வேலி இந்த மாதிரியான ஏரியாஸில் வந்து திமுகவுக்கு ஒரு ஆளுமை இருக்கு. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதை சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியாது. அதிமுகவும் பிஜேபியும் கொங்கு மண்டலத்தில் மோத போகுது. அங்கே கண்டிப்பாக அண்ணாமலை தான் வெற்றி பெற போறாரு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
தென் மாவட்டங்கள்லையும் அதே மாதிரியே பிஜேபி தன்னுடைய வேலைகளை ஒழுங்காக செய்திருக்கு. ஓபிஎஸ் தினகரன் எத்தனை வாய்ப்புகள் வாக்குகளை பிரிப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனாலும் அந்த இடத்துலையும் ஒரு செல்வாக்கு இருக்குங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்னார் சீட்டில் நிற்கிறாங்கன்னு முடிவான பிறகு இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன், 25 25 25ன்னு திமுகவும் அதிமுகவும் பிஜேபியும் நிற்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்படி நிற்கணும்னா திமுகவுக்கு மற்றவங்க கிட்டேருந்து 5 சீட்டை பறிக்கணும். அப்படி பறிச்சா என்ன ஆகுங்கிறது இன்னி வரைக்கும் தெரியல.
ம்.
ஆனால் 25 25 25 நிற்குங்கிற எண்ணம் எனக்கு தெள்ள தெளிவாக இருக்குது. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் வாசனையா உள்ளே வந்துட்டாரு. அந்தந்த தொகுதியில் ஆளுமை உள்ள ஏசி சண்முகம், பாரிவேந்தர் போன்றவர்கள் அங்கே தெள்ள தெளிவாக இருக்காங்க. கிருஷ்ணசாமி ஐயா என்ன முடிவெடுக்க போறாருன்னு இன்னும் தெரியல.
ம்.
இதையெல்லாம் வைத்துட்டு பேசும்போது கண்டிப்பாக 39-0ங்கிற ஒரு ரிசல்ட்டை யாருக்காகவும் கொடுக்க போறதில்லை. அதில் எனக்கு பிஜேபிக்கு கூட 39-0ங்கிறதுக்கான சூழ்நிலை இந்த நிமிஷத்துல இல்லை.
ம்.
ஆனால் கூட்டணி எப்படி அமைக்கிறாங்கிறத வச்சு தான் நம்ம சொல்ல முடியும்.
இப்போ நாம் தமிழர் வந்து ஒரு 2 0 2 ஒரு 7 8 கிட்ட வந்துட்டாங்க அவங்களோட பெர்சன்டேஜ். இப்படி பார்க்கும்போது இப்போ தனக்கு வந்து தன்னோட சிம்பலே அவருக்கு இல்லை. அவர் என்ன சொன்னாங்கன்னா, சீமானுக்கு வந்து சிம்பல் தேவையில்லை, சீமான் போதும், சீமானுக்கு தான் சின்னம் இல்லை, சீமானுக்கு தான் அந்த வாக்கு அப்படின்னு அவர் சொல்லும்போது இந்த ஒரு சின்னம் இல்லாம சீமான் இப்போ நிக்க போற அந்த தேர்தலில் அவரோட ஒரு பர்சன்டேஜ் ஒன்று அவர் கிடைக்கும். இந்த சின்னத்தினால அவரோட வாக்கு அவர் இழப்பதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கு?
இல்லை, ஃபஸ்ட்டு இந்த பர்சன்டேஜுங்கிற வார்த்தையை மட்டும் வாக்கை பற்றி பேசும்போது புறந்தள்ளிருங்க.
ம்.
அதுக்கு சிம்பிளாக ஒரு ரீசன் நான் சொல்லிடுறேன். சீமான் ஐயா 40 தொகுதியிலையும் நிற்பார். அவருக்கு என்ன பிரச்சனை?
ம்.
டெபாசிட் யாரோ கட்ட போகிறாங்க, அவர் நின்றுருவார். வேட்பாளர் திரும்ப ரிப்பீட் பண்ண மாட்டார். 99% அதே வேட்பாளரை திருப்பி நிறுத்த மாட்டார். ஏன்னா நீங்கள் ஏற்கனவே சூடுபட்டீங்க, திருப்பி வரமாட்டீங்க, அப்போ நான் அவரை போய் கூட்டிகிட்டு வருவேன். இப்படி தான் அவர் நிறுத்துறாரு. 39 தொகுதியிலையும் நின்றுட்டு அவர் ஒரு வாக்கு வாங்குறாருன்னு வச்சுப்போம். ஒரு உதாரணத்துக்கு 39 லட்சம் வாக்கு வாங்குறாருன்னு வச்சுப்போம்.
ம்.
டிவைடட் பை 39ன்ட்டு நீங்கள் ஒரு பர்சன்டேஜ் வைப்பீங்க. அண்ணாமலை ஐயா வந்து ஒரு 20 தொகுதியில் நிற்பார்.
ம்.
20 தொகுதியில் நின்றுட்டு 20 தொகுதிக்குள்ளேயே ஒரு 30 லட்சம் வாக்கு வாங்குறாருன்னு வச்சுப்போம்.
ம்.
நீங்கள் அதை எப்படி டிவைட் பண்ணுவீங்க? திருப்பி 40க்கு தான் டிவைட் பண்ணுவீங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? சீமான் ஐயா அதிக வாக்குகள் பெற்றார், அதிக இடத்தில் நின்றார், வாக்கு வாங்கினார், இவர் இருந்த இடத்திலேயே அதிக வாக்கு வாங்கினார் அப்படின்னு புள்ளிகளை வைத்து தான் வாக்கு சதவீதத்தை பேசணுமே ஒழிய சதவீதத்தை வச்சு பேசக்கூடாது.
ம்.
அதை நம்ம ஒரு பக்கம் வச்சுப்போம்.
ம்.
சீமான் ஐயாவை பொறுத்த வரைக்கும் இவி மிஷின் இல்லைன்னா வாக்கு சீட்டு இருந்ததுன்னா நான் வெற்றி பெறுவேன்னாரு. ஆனால் உள்ளாட்சி தேர்தலில் அவரால் வெற்றி பெற முடியல. இந்த சீமன் சின்னம் இருக்கோ இல்லையோ அவருக்காக வாக்கு போட போகிறாங்க, போடத்தான் போகிறாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
ஆனால் அந்த சதவிகிதம் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இருக்க போகிறதில்லை.
பல்லடத்துல வந்து மோடி அவர்கள் வரப்போற முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, மோடி அவர்கள் வந்ததுக்கப்புறம் வேட்பாளர்கள் அறிவிப்பாக இருக்கட்டும், கூட்டணி அறிவிப்பாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயம் வந்து தெரிய போகுது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் வந்துட்டு போனதுக்கப்புறம் வேட்பாளர்கள் தெரிஞ்சது. ஆனால் தமிழகத்தை தவிர மித்த நிறைய மாநிலங்கள் வந்து அவங்க வந்து வெளியிட்டுட்டாங்க. ஸோ அந்த ஒரு நிலையில இருக்கும்போது இப்போ தற்போது இன்னைக்கும் சென்னைக்கு வராரு இல்லையா? ஸோ அதுக்கப்புறம்
தமிழகத்துக்கு தவிர அப்படின்னு நீங்கள் சொல்கிறத நான் மறுக்கிறேன்.
இல்லை, தமிழகம் சில மாநிலங்களை தவிர.
முக்கியமான மாநிலம் ஒடிசால சொல்லலை.
ஆமாம்.
ஒடிசால யார் இருக்கா? பிஜேபியும் பட்நாயக். பஞ்சாப்ல சொல்லலை, ஹரியானால சொல்லலை, மகாராஷ்டிரால சொல்லலை, கர்நாடகாவில் சொல்லலை.
ம்.
கர்நாடகாவில் இத்தனைக்கும் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆக பல மாநிலங்களில் சொல்லலை, பல மாநிலங்களில் சொல்லியிருக்காங்க. அப்படி வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே பல முறை இதை சொல்லியிருக்கேன். 543 சீட்டில் 343 சீட்டில் தான் இது வரைக்கும் பிஜேபி விளையாடி இருக்கு. 200 சீட்டில் 3 தேர்தலை அதை ஜெயிக்கவே இல்லை.
ம்.
ஆக 343க்குள்ளேயே தான் அவங்க 282, 303 அப்படிங்கிற நிலையில உயர்ந்து வந்திருக்காங்க. இந்த 195 சீட்டும் கேரளாவில் 12 தொகுதிக்கும் அவங்களால தைரியமாக சொல்ல முடியுது, தெலுங்கானாவில் சொல்ல முடியுது அப்படின்லாம் சொன்னால் ரொம்ப தெள்ள தெளிவாக அவங்க அந்த எலெக்ஷனில் ஒரு பர்செப்ஷன் எப்போதுமே முக்கியம். யார் வெல்லுவாங்கங்கிற நம்பிக்கையை முதல்ல எடுத்த உடனே கொடுக்கணும்.
ம்.
கொடுத்தா தான் அது வேலையாகும். டாக்டர்லேயே ராசியான டாக்டர்னு இருப்பாங்க, அதுக்கு எங்கே போய் படிக்கிறது? அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
ம்.
அது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ராசியான கோயில், இந்த கோயிலுக்கு போனால் குழந்தை பிறக்கும், இப்படியெல்லாம் வந்து சில டேக்கிங் வந்துடும் இல்லையா?
ம்.
இந்த தேர்தலில் பிஜேபி தான் ஜெயிக்க போகுதுங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்ச விஷயம். அந்த நம்பிக்கையில் அவங்க சீட் அறிவிச்சிருக்காங்க. ஆனால் காங்கிரஸோ மற்றவர்களோ அறிவிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்.
இப்போ ஏன்னா நான் ஏன் தமிழ்நாடு மட்டும் நான் கேட்டேன்னா,
ஆனால் நீங்க கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன், சாரி. அப்ப ஏன் இன்னும் நீங்க கூட்டணி அறிவிக்கல அப்படின்னு கேட்டா, உயரம் தெரிந்தவர்களுடைய கூட்டணி எல்லாம் அறிவிக்கப்பட்டுருச்சு. தன்னுடைய உயரம் தெரியாதவர்களுடைய கூட்டணி தான் இன்னும் அறிவிக்கப்படலை. உதாரணத்துக்கு ஓபிஎஸ் ஐயாவோ தினகரன் ஐயாவோ 7 சீட்டு கொடுங்கன்னு சொன்னா எப்படி கொடுக்குறது? அதே மாதிரி பாமக வந்து இத்தனை சீட்டு கொடுங்க, தேமுதிக இத்தனை சீட்டு கொடுங்க, 45 தொகுதி கேட்டாங்களாமா தேமுதிகலேருந்து. இல்லைங்க அதெல்லாம் அவ்வளோலாம் இல்லைங்க, 39 தான் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, பேச்சுக்கு சொல்கிறேன், நான் கேள்விப்பட்டதை சொல்கிறேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க. விஜயகாந்த் ஐயா இருந்தால் ஒரு தொகுதியை 7ஆக உடைப்பாருன்ட்டாங்க. உடனே இவங்க பயந்து போய் திமுக கிட்ட போய் எப்படியா தொகுதியை உடைச்சிருங்க, இவங்க வேற 45 கேட்குறாங்கன்னு சொல்ற அளவுக்கு மோசமான ஒரு நிலைமையில இருக்கு. இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்ததுன்னா இவர்களை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு பேசுறதுல எந்த தப்பும் இல்லை.
நான் அதான் வேட்பாளர் பட்டியலில் தமிழ்நாடு எதுக்கு சொன்னேன்னா, மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு தான் வந்தார். ஸோ இப்போ மறுபடியும் இன்னைக்கு சென்னை வரப்போறார். ஸோ இதுக்கப்புறமாச்சும் ஏதாவது ஒரு இது தெரிய வருமா?
பாருங்க, இன்னைக்கு அவர் வர்றதும் ஒரு மேடையில் பேசுறதுக்காகத்தான். தேமுதிக பாமக உங்களுக்கு 5 நாளைக்கு முன்னாடியே சொல்லிடுச்சு, நாங்கள் முடிவெடுக்கிறதுக்கு இன்னும் 2 வாரம் ஆகும். அவங்க தமிழ்நாட்டு மேப் எடுத்து வச்சிருக்காங்க. இப்படி எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணலாம், யாரிடம் போகலாம், இப்படி போனால் நாடு உருப்படுமா, அதெல்லாம் பாவம் பயங்கரமாக ஆராய்ச்சி பண்ணின்னு இருக்காங்க. அவங்க எப்போ ஆராய்ச்சி முடித்து எப்போ சொல்ல போகிறாங்களோ யாருக்கும் தெரியாது. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியாலெல்லாம் சீட்டு கேட்க போய் பெரிய பிரச்சனையாகி அப்படிலாம் கேட்கக்கூடாதுங்க அப்படிலாம் சொல்லி அவங்க வந்து இந்த பொசிஷனுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா ராஜ்யசபா சீட்டு கேட்குறாங்க. பாமக எப்படி ராஜ்யசபா சீட்டு கொடுக்கும்? நல்லா யோசிச்சு பாருங்க. மத்திய பிரதேசத்துலேயோ ஷில்லாங்லேயோ ராஜஸ்தான்லேயோ கொடுத்தாதான் உண்டு. அங்கே போய் விஜயகாந்த் யாருன்னு வேற சொல்லணும். இதெல்லாம் பெரிய பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் புரியாமல் இவங்க இருக்கிறதுனால அந்த மாற்றங்கள்லாம் இப்போ வரப்போகிறது இல்லை. இவர்களே நிலை உயர்ந்து பேசினா நல்லா இருக்கும். வாசனையா எடுத்துக்கோங்க, தெல்ல தெளிவாக சொல்கிறார். அவரும் நிறைய விஷயங்களுக்கு போராடி பார்த்தாரு, இப்படி வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்லாம் போராடி பார்த்தார். ஆகாதுன்னு தெரிஞ்ச உடனே அவர் தெள்ள தெளிவாக சொல்றாரு. அவரால் பலன் இருக்கும். வாசனையாவால் என்ன பலன் இருக்கும்? காங்கிரஸில் இருக்கக்கூடிய, காங்கிரஸை மதிக்கின்ற, காங்கிரசினுடைய தொன்மையை தெரிந்த, தென்னகத்தில் கர்நாடகாவில், கேரளாவில், தெலுங்கானால ஆட்சி செய்கின்ற ஒரு பலமுள்ள ஒரு கட்சியாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் பாவம் கொஞ்சம் கையை கட்டிட்டு இப்படி நிற்கிது. எப்படியாவது பழைய சீட்டை கொடுத்துருங்க, கொஞ்சம் கூட குறைச்சி கிரைச்சி விட்டுறாதீங்க, நாங்கள் வேறு வீர வசனம்லாம் பேசி கலைஞர் விழாக்கெல்லாம் வராமல் பெரிய கெத்து காட்டுற மாதிரிலாம் நடிச்சிட்டோம், தலைவரையே மாற்றிட்டோம், இப்படிலாம் அவங்க பாவம் கெஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் காங்கிரஸில் உண்மையான காங்கிரஸ்காரர்களை வாசனையா உசுப்பேற்ற முடியும். அதாவது அவர்களுடைய நிலையை அவர்களுக்கு உணர வைக்க முடியும். அவர் பிஜேபி கூட்டணிக்கு வராருன்னு சொன்னால் வாக்குகள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பாமகவும் தேமுதிகவும் ஓபிஎஸும் தினகரன் ஐயாவும் தங்களுடைய நிலையை உணர்ந்த மறுநிமிடம் இந்த கூட்டணிங்கிறது தெரிஞ்சிடும்.
இப்போ வந்து எல்லா வேட்பாளர்கள் பட்டியலும் வெளியிடப்படலைனாலும் அதில் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களும் ஜெய்சங்கர் அவருடைய பேர் வந்து அந்த வேட்பாளர் பட்டியலில் இல்லை. ஸோ அதுக்கு வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லப்படுதுன்னா,
கேபி முனுசாமி சொன்னதை வச்சு சொல்றீங்களா?
இல்லை பொதுவாக சொல்ற ஒரு இதுதான்.
கேவாய் சரளா ஒரு படத்துல சிங்கப்பூர்ல கூப்பிட்டாங்க, ஜப்பான்ல கூப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் பார்த்தாரு, நம்ம என்ன பண்ணாலும் பேப்பர்ல வரமாட்டேங்குது, நிர்மலா சீதாராமனை நிற்க சொல்லு, இவரை நிற்க சொல்லு அப்படின்லாம் ரொம்ப வீராவசமா பேசிட்டார். பாவம், அவர் பேசினா கேட்டுக்கணும், அதெல்லாம் பெருசா எடுத்து.
இப்போ ஏன்னா என்ன ஒரு குற்றச்சாட்டை அதை வைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு வேளை நின்னா அவங்க ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்றதுனால அது ஒரு பேக் ஃபேராக அமைஞ்சிடக்கூடாது, ஒரு பேக் செட் ஆகிடும், இவ்வளோ பண்ணிட்டும் நீங்கள் ஜெயிக்கலையே.
உங்களுக்கு உண்மை தெரியாதா? எனக்கு சீட்டு கொடுத்தா அதிமுகவில் நான் ஜெயிச்சிருவேங்கிறதுக்காக எனக்கு சீட்டே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு தெரியாதா அந்த உண்மை? எனக்கு மட்டும் சீட்டு கொடுக்கட்டும் அதிமுகவில், நான் ஜெயிச்சிருவேன், அதனால எனக்கு சீட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒத்துப்பீங்களா மாட்டீங்களா? ஒத்துக்க மாட்டீங்களா? அப்புறம் அதை மட்டும் ஒத்துக்கிறீங்க. அதாவதுங்க, ஒரு சீட்டுக்கு வந்து ஒரு மரியாதை இருக்கு. ஒரு தொகுதியுடைய மக்கள் பிரதிநிதியாக ஒருத்தர் வரப்போறோம்.
ஆமா.
நிர்மலா சீதாராமன் அம்மாவால் எங்க வேணாலும் நிற்க முடியும், எங்க வேணாலும் ஜெயிக்க முடியும். கும்மிடி பூண்டியை தாண்டாத கட்சிகள்லேருந்து இந்த மாதிரியான வீரவசனங்கள்லாம் பேசும்போது கொஞ்சம் பார்த்துக்கணும். ஒசூரில் போய் தாக்கல் பண்ணுறீங்க, அப்புறம் வாபஸ் வாங்கிக்கிறீங்க.
ம்.
கர்நாடகா தேர்தலில் போய் தாக்கல் பண்ணுறீங்க, அப்புறம் வாபஸ் வாங்கிக்கிறீங்க. இதெல்லாம் ஒரு அளவுக்கு மேலே உதார விடக்கூடாது. சினிமாவில் காமெடி சீன்ஸ்ன்னு வரும், சேஞ்ச் ஓவருக்காக வைப்பாங்க. அந்த சேஞ்ச் ஓவர் காட்சி மாதிரி ஆயிடக்கூடாது. அதிமுகக்குன்னு ஒரு கெத்து இருக்கு, அந்த தொண்டனுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அதிமுக தொண்டனுக்கு ஒரு மரியாதை இருக்கு. ஏன்னா ஒற்றை புள்ளியிலிருந்து அவன் என்னைக்குமே வெளில வர மாட்டான். எம்ஜிஆர் அவர்கள் சொன்ன திமுக என்பது தீய சக்தி அப்படிங்கிறத அதிமுகவுடைய தொண்டன் உணர்ந்தவன். அவனை வச்சுக்கிட்டெல்லாம் காமெடி பண்ணக்கூடாது.
அதை தான் கேட்குறாங்க சார். நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி எங்கே நின்னாலும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஜெயிப்பாங்க அப்படின்னா அப்போ நிப்பாட்டி இருக்கலாமே, எதுக்கு நிப்பாட்டாம இருக்கு?
ஏங்க நான் என்ன கேட்குறேன், அவங்கள மட்டும்தான் நிறுத்தணுமா?
ம்.
எத்தனையோ பேரை நிறுத்தலாமே, அதில் என்ன பிரச்சனை இருக்குது?
ஆமாம், கண்டிப்பா.
எடப்பாடி ஐயா யாரை வேணாலும் நிறுத்தலாம், மற்றவங்க யார் வேணாலும் நிறுத்தலாம். அதாவதுங்க, அந்த மக்களுக்கு எது தேவையோ அங்கே தான் அவங்க வந்து நிறுத்துவாங்க.
ம்.
இப்போ வாரணாசிலேயே ஏன் மோடி ஐயா நிற்கிறாரு? வாரணாசி நீங்கள் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே போனவங்களை கேட்டிங்கன்னா, நம்ம இது இருக்கு இல்லையா, பாரிஸ் மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த பாரிஸ் இல்லை, நம்ம பாரிஸ் மாதிரி இருக்கும்.
பாரிஸ். ம்.
அதை தெளிவாக கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய டிஸ்டன்ஸு கொண்டு வந்து அந்த கோவிலை கோவிலாக கொண்டு வந்தவர் மோடி. அங்கே நிற்கிறாருன்னா அது ஒரு தனியான ஒரு பிரதிநிதித்துவம்.
ம்.
அந்த மாதிரி தான் நீங்கள் பார்க்கணும். சும்மா நீங்கள் நிற்க வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி கேட்கக்கூடாது. கருணாநிதி ஐயா என்னைக்கா கேட்டிங்களா, ஏன் ஒரே சீட்டில் 2 வாட்டி நிற்கலன்னு கேட்டிங்களா? அவர் வாழ்க்கையில் ஒரே சீட்டில் 2 வாட்டி நின்றுருக்காரா? ஏன் நிற்கல? 900 வாக்கு 300 வாக்குன்னு நுர தள்ளிச்சு. அதனால அவர் பார்த்தாரு, இந்த ரிஸ்கெல்லாம் வேண்டான்னு இதெல்லாம் மாறி. ஆனால் பெரியவர், மூத்தவர், அறிவாளி, அதிலெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை.
ம்.
ஆக அரசியலில் யார் எங்கே நிற்கணுங்கிறத வந்து அந்த கட்சி முடிவு பண்ணணும், நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது.
ம்.
உங்கள் சைடுல இருந்து ஏதாவது முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா தேமுதிக 8 சீட்டு கேட்டிருக்குது, அதுக்கெல்லாம் கொஞ்சம் நிலைமையை புரிய வைங்க அப்படிங்கிறத வேணால் நம்ம ரிக்வஸ்ட்டாக வைக்கலாம்.
ம்.
ஒன்று மட்டும் சொல்கிறேன், 2019 கொடுத்த சீட்டை விட ஒரு சீட் அதிகமாக பாமகவுக்கோ அல்லது தேமுதிகவுக்கோ எடப்பாடி ஐயா கொடுத்தாருன்னா அதுதான் அவருடைய மிகப்பெரிய தோல்வி.
ம். எடப்பாடி ஏன் கொடுத்தாரு அப்படின்னா அப்போ பிஜேபி கூட அந்த ரெண்டு கட்சியும் வராது தானே?
அவர் கொடுக்கறது தானே, இவங்க வாங்குறத பற்றி நான் சொல்லலையே. இவங்க இங்கே வாங்குவாங்களா அங்கே வாங்குவாங்களான்னு நமக்கு தெரியாது. அவங்க சொல்கிறேன் நான்.
ஓகே.
இம்ரான்கான் கிட்ட கேட்டாங்க, அவர் இல்லைங்க தேர்தலெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு உடனே பாவம் வேண்டான்னு விட்டாங்க. எல்லார்ட்டையும் போகிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் மாட்டேன்.
ம்.
அதே மாதிரி பாஜக மட்டுமே 370 சீட்டு வித் அலைன்ஸ் வந்து 400+ அப்படின்னு சொல்றாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அது 370 அப்படின்றது பாஜக அலோன் வந்து ஒரு 370 வந்து வாங்கிடுவாங்க.
நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, 343 சீட்டில் தான் நான் விளையாடிட்டு இருக்கேன். நீங்கள் மொத்த நீச்சல் குளத்தில் குளிக்கிறீங்க, நான் வந்து ஒரு பகுதியில் தான் 6 மணி நேரமாக நீச்சல் அடிச்சிட்டு இருக்கேன். இப்போ என்கிட்ட 200 சீட் இருக்கு. இந்த 200 சீட்டும் எனக்கு 2009லயோ 14லயோ 19லயோ வாக்களிக்கவில்லை. இந்த 200 சீட்டு என்னுடைய 10 ஆண்டு ஆட்சியை புரிஞ்சிருக்குமா, புரிஞ்சிருக்காதா? தெலுங்கானாவில் வளர்ச்சி வந்ததா இல்லையா? கேரளாவில் அறிவிச்சிருக்கேனா இல்லையா? இந்த இடத்துல தான் நான் வந்து ஜெயிக்கிறதுக்கு முற்படுறேன். ஸோ 303 ஆல்ரெடி வச்சுருக்கேன். என்னுடைய ட்ராக் ரெக்கார்டு என்னென்னா, 2019ல் 282 சீட்டு நான் 2014ல் 282 சீட் நான் வின் பண்ணுறேன். அதில் 248 சீட்டில் மீண்டும் வின் பண்ணுறேன். 2014ல் 136 சீட்டில் 50%க்கு வாங்குறேன். ஆனால் 2019ல் 226 சீட்டில் நான் 50% வாங்குறேன். என்னுடைய ட்ராக் ரெக்கார்டு ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்குது. அதனால் நான் வந்து அந்த 303 தக்க வைத்துக் கொள்வேன், இந்த 200லிருந்து ஒரு 63 அள்ளுவேன் அப்படின்னு சொல்கிறதுல எந்த தப்பும் இல்லையே. அவங்க சொன்னதுனால மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா? நான் அந்த மாதிரி எதுவும் இல்லை, நம்பணும் இல்லை, அதுதானே ரொம்ப முக்கியம்.
அது என்னன்னா ஒரு 14ல இருந்து 19 வரைக்கும் ஒரு 21 சீட்டோட காம்ப்ரமைசேஷன் தான் ஒரு டிரான்சாக்ஷன் இருந்தது. ஆனால் இப்போ ஒரு 100 சீட்டுக்கு வந்து
21ன்னு சொல்லக்கூடாது. அந்த 282 சீட்டில் 248 தானே வின் பண்ணாங்க.
ஆமாம்.
55 சீட் அப்போ புதுசாக வின் பண்ணாங்க.
ம்.
248ல இருந்து 55 சீட் புதுசாக வின் பண்ணி தான் அவங்க 303க்கு வந்தாங்க. ஒரு கூட்டணி 38 கட்சி இருக்குது, அதில் 303 பிஜேபி தான் பெறுது. இப்போ தோனி வந்து ஒரு மேட்சுக்கு விளையாட வர்றாருன்னா கடைசி 2 பால் அவர் வந்து விளையாட வந்தால் கூட ஏன் கை தட்டுறீங்க? 12 ரன் நிச்சயம், கரெக்டுங்களா? இப்போ ஜடேஜாவை அனுப்புறதுக்கு போய் கிளம்பி போ, தோனி வரணும் அப்படின்னு ஏன் சொல்றீங்க? அந்த ஆள் வந்தால் ஒரு 2 சிக்ஸர் அடிச்சுட்டு போயிடுவார். அதுக்கும் மற்றதுக்கும் கம்பேர் பண்ணக்கூடாது.
சரி, எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததற்கு ரொம்ப நன்றி.